ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசன வாசிங்க. பதினேழு முப்பத்தி ஒன்பது வாசி.
அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான்.
ரெண்டாவது, தாவீதுக்கு ஒரு பட்டயம் கொடுக்குறாங்க. அது யாருடைய பட்டயம்? சவுலின் பட்டயம். சவுலின் பட்டயத்தை போட்டுக்கொண்டு நடந்து பார்த்தான். இது அடுத்த பிரச்சனை. தாவீது கிட்ட பட்டயம் இல்லை, ஓகே பரவாயில்ல. ஆனா இப்போ அதுக்கு முன்னாடி இன்னொரு பட்டயம் இருக்கு. அது என்ன பட்டயம்? சவுலின் பட்டயம். இப்ப இந்த பட்டயம் இருக்கு பாருங்க, இது சவுலுக்கு ஓகே. சவுல் இந்த பட்டயத்தை வச்சு பயங்கரமா ஜெயிச்சிருக்கிறான். சவுலின் பட்டயத்துக்கு ஒரு பெலிஸ்தியன் கூட தப்பினது கிடையாது. வசனம் அப்படிதான் சொல்லுது. சவுல் காலமெல்லாம் பெலிஸ்தர்களை ஜெயிச்சுக்கிட்டே இருந்தான். அவன் பட்டயம் அவனோட சக்சஸ்ஃபுல்லான பட்டயம். ஆனால் அந்த பட்டயம் தாவீதுக்கு ஒத்து வராது. அந்த பட்டயம் தாவீதுக்கு ஒத்து வராது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம் தெரியுமா? ஒரு ஊழியக்காரர் நல்லா வந்துட்டாருன்னா அவரை மாதிரியே நானும் வரணும்னு ஒரு ஆசை வருது. எல்லாருக்கும் இருக்கு. ஃபாதர் பெர்க்மன்ஸ் நல்லா பாடுறாரு, நல்லா பாட்டு ஹிட் ஆகுது. உடனே ஒரு குரூப்பு அவரை மாதிரியே பாடுறது. கேட்டா என்ன சொல்றாங்க? நான் ஃபாதர் மாதிரியே நானும் வரணும். நல்லா கவனிங்க, ஃபாதர் கிட்ட இருந்து தாழ்மையை கத்துக்கோங்க, ஃபாதர் கிட்ட இருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை கத்துக்கோங்க, ஃபாதர் கிட்ட இருந்து எப்படி கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்கணும்னு கத்துக்கோங்க. ஆனா அவருடைய பட்டயம் அவருக்கு தான். அவரை மாதிரியே டேலண்டா வரணும்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு வேறொரு பட்டயத்தை வச்சிருக்கிறார். அது சவுலின் பட்டயம். அது சவுலுக்கு சக்சஸ், அது சவுலுக்கு தான் சரி. அது தாவீதுக்கு ஒத்து வராது. தாவீதுக்கு வேறொரு பட்டயம் இருக்கு. அந்த பட்டயத்தை தாவீது எடுக்கணும். ஒருத்தருடைய அழைப்பு அவருக்கு தான், அந்த பட்டயம் அவருக்கு தான். ரெய்னார்ட் பாங்கேவுடைய அழைப்பு ரெய்னார்ட் பாங்கேக்கு, பில்லி கிரகாமுடைய அழைப்பு பில்லி கிரகாமுக்கு. ரெய்னார்ட் பாங்கேவும் பில்லி கிரகாமும் எவாஞ்சலிஸ்ட், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவர் ஊழியம் வேறு, அவர் ஊழியம் வேறு. பில்லி கிரகாமுடைய ஊழியில அற்புதமே கிடையாது, மிராக்கல்ஸே கிடையாது. ஆனா வார்த்தை நூறு சதவீதம் கிரியை செய்யும். ஆனா ரெய்னார்ட் பாங்கேவுடைய மினிஸ்ட்ரியில அற்புதம் கிரியை செய்யும். இயேசுவோடைய ஊழியமும் யோவான் ஸ்நானகன் ஊழியமும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க, மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. ஆனால் யோவானுடைய ஊழியம் வேறு, இயேசுவினுடைய ஊழியம் வேறு. யோவான் ஊருக்கு வெளியே பண்ணுவாரு, இயேசு ஊருக்கு உள்ள பண்ணுவாரு. யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, இயேசு போகிற இடங்களெல்லாம் அற்புதங்களை செய்தார். ஊழியம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். எங்க பாஸ்டர் மாதிரி வரணும். உண்மை, பாஸ்டரை மாதிரி வரணும்னா அவரை மாதிரியே ஊழியம் அர்த்தம் இல்ல. உங்களுக்கு ஒரு ஊழியம் இருக்கு, அவரை மாதிரியே உண்மையா பண்ணணும்னு வரணும். இன்னைக்கு எல்லாரும் சவுலுடைய பட்டயத்தை எடுத்துக்கிட்டு நடக்க ஆசைப்படுறாங்க. அவரை மாதிரி வரணும். ஒரு தம்பி வந்து சொன்னான், ஒரு பெரிய வர்ஷிப் லீடருடைய பேரை சொல்லி அவரை மாதிரியே நானும் வரணும் அப்படின்னா. நான் சொன்னேன், அவரை மாதிரி வராத, அதை விட நல்லாவா, அதை விட பெருசாவா, உனக்கு ஒரு அழைப்பு இருக்கு, அதுல வா, அதுதான் உனக்கு நல்லது. ஒரு ஊழியக்கார பார்த்த உடனே ஒரு இம்ப்ரெஸ் ஆகுறது, அவரை மாதிரியே வரணும், அப்படியே உங்களை மாதிரியே வரணும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஒரு யோசுவா தான், ஒரு மோசே தான், ஒரே ஒரு எலியா தான், ஒரு எலிசா தான், ஒரு யோவான் ஸ்நானகன் தான், ஒரு பவுல் தான். ஆண்டவருக்கு ஒண்ணுதான். அதை விட மேலா வரலாம், அதை விட மேலா வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா நாம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம்? இன்னொருத்தருடைய பட்டயத்தை எடுத்துக்கிட்டு நடக்கிறோம், அவரை மாதிரி வரணும், போட்டு நடக்க பார்க்கிறோம். தாவீது சொல்றான், இதை போட்டு எனக்கு நடக்க பழக்கம் இல்லை, என்னால நடக்க முடியாது. இப்பவும் சொல்றேன், அடுத்தவருடைய நிழல்ல ரொம்ப நாள் வாழ முடியாது. உங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான அழைப்பு இருக்கும், உங்களுக்கு ஒரு யூனிக்கான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருப்பாரு. அப்படித்தான் நீங்க வாழணும். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு வச்சது. இன்னொருத்தரை பார்க்கும்போது நமக்கு தோணும், ஓ இந்த மாதிரி வந்தா நல்லா இருக்குமே. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு என்ன அழைப்பு வச்சிருக்கிறீர்? அவர் போட்ட பாதைகளை, பவுலுடைய வசனத்தை கையில வச்சுக்கிறோம், நிருபத்தை படிக்கிறோம். ஆனா என்ன தெரியுமா நினைக்கணும்? பவுலுக்கு ஈக்குவலா அதை விட மேல நான் ஊழியம் பண்ணணுங்கிற வைராக்கியம் உனக்கு வரணும். இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு எல்லாம் சவுலோடதிலே சாட்டிஸ்ஃபைட். நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன். ஒரு ஊழியத்துல இருந்து வரும்போது அவங்கள மாதிரியே பேசுறது, அவங்கள மாதிரியே ஏத்த இறக்கம், அவங்கள மாதிரியே பாட்டு பாடுறது. கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இவங்க காணாம போயிடுவாங்க, இந்த ஊழியங்கள் இருக்காது. ஒருத்தர் ஊழியம் பண்றாருன்னா அவரை மாதிரியே நானும் இதே ஊழியத்தை அப்படியே பண்ண போறேன். சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், நாங்கள் எங்கள் ஊழியங்களில் சிடி போட்டுக்கிட்டு இருந்தோம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. சிடி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிற காலத்தில் அந்த ஒரு ஊழியக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, பிரதர் இந்த மாதிரி நானும் இந்த ஒரு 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 மெசேஜில் சில சந்தேகங்கள்லாம் கேட்டார். அந்த மெசேஜ்லேருந்து சில சந்தேகங்கள் அவருக்கு சொன்னேன். அப்புறம் ஒரு ஆறு மாதம் இருக்கும், ஒரு இடத்துக்கு சிடி எல்லாம் பிரிண்ட் பண்ணுவாங்க. அந்த பிரிண்ட் பண்ணுற இடத்துக்கு போகிறேன், எங்கள் மெசேஜ் அப்படியே டைட்டில் கிட்டில் எல்லாம் இருக்குது, அப்படியே சிடி இருக்குது. கீழே பேர் மட்டும் பார்த்தா என்கிட்ட டவுட்டு கேட்டாரு, அவருடைய பேர் இருக்கு, அவர் பேர் போட்டிருக்குது. டிசைன் கூட எங்க டிசைன் தான் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. அப்புறம் அந்த பிரிண்ட் பண்ற இடத்துல கேட்டேன், இது யாருதுன்னு அவர் பேரை சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணோம், அந்த சிடியை ஒன்று எடுத்து போட்டு பார்த்தோம் அந்த கம்ப்யூட்டரில், அதே மெசேஜ் அப்படியே. உடனே என் கூட வந்த இன்னொரு ஊழியக்காரருக்கு கோவம் வந்துருச்சு. என்னென்ன உங்ககிட்ட கேட்டு அதை அப்படியே போட்டிருக்காரு, நீங்கள் ஃபோன் பண்ணி என்னன்னு கேளுங்கன்னாரு. நான் சொன்னேன், அதை விட்டுருங்க, எதுக்கு இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு, அவர் இல்லைன்னு எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன போனா போட்டோம், அது கர்த்தர் பார்த்து பாருன்னு விட்டாச்சு. ஆனால் அந்த ஊழியங்கள் அதற்கு பிறகு தொடர்ந்து நடக்காது.
ஏன் நடக்காதுங்கிறன்னு சொன்னா, இன்னொருத்தருடைய பட்டயத்தை எடுத்துக்கிட்டு நீங்க ரொம்ப நாள் ஓட முடியாது. உங்களுக்குன்னு யூனிக்கான அழைப்பு இருந்தாதான் அதை நீங்க கடைசி வரைக்கும் ஓட முடியும். இன்னொருத்தரை நம்பியே வாழ்க்கையை ஓட்ட முடியாது. அதுதான் நிறைய பேருடைய வீழ்ச்சிக்கு காரணம். தாவீது சவுலுடைய பட்டயத்தை எடுத்து நடக்க பார்த்தான், போட்டு பார்த்தான். அவன் சொல்லிட்டான், இது நமக்கு ஒத்து வராது, இந்த பட்டயம் எனக்கு ஒத்து வராது, எனக்குன்னு ஒரு பட்டயத்தை கர்த்தர் தருவார். கடைசியில தாவீதுக்கு கர்த்தர் ஒரு பட்டயத்தை கொடுத்தார். தாவீது பண்ணுகிற யுத்தம் எல்லாம் கர்த்தருடைய யுத்தம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு கர்த்தர் வச்சிருக்கிற பட்டயத்தை வாங்கணும். கர்த்தர்கிட்ட கேட்கணும், எனக்கு என்ன பட்டயம் வச்சிருக்கிறீங்க? அவரு இவாஞ்சலிஸ்ட், அது அவருடைய பட்டயம். எனக்கு என்ன வச்சிருக்கீங்க? எனக்கு ஆண்டவர் வந்து இந்த ஊழியத்துக்கு வரும்போது ஒரு இந்த செகண்ட் கம்மிங்கை பத்தி பேசுறதுக்கு ஆண்டவர் சொன்னார், வருகையை பத்தி பேசுன்னு சொல்லி. அப்ப நான் போய் ஒரு ஊழியக்காரர்கிட்ட சொன்னேன், ஐயா எனக்கு ஆண்டவர் இரண்டாம் வருகையை பத்தி பேச சொல்லியிருக்கிறாரு, அதனால எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப அந்த ஊழியக்காரர் சொன்னார், எதுக்கு தம்பி ரெண்டாம் வருகையெல்லாம் பேசுற, இதுல உனக்கு ரொம்ப காசெல்லாம் வராது, ஆஃபரிங்லாம் கொடுக்க மாட்டாங்க, நீ பேசாம கிஃப்ட் பத்தி பேசு, ஹீலிங்கு டெலிவரன்ஸ் இப்படி பேசு, உனக்கு நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னார். ஆனா கர்த்தர் எனக்கு சொன்னது இந்த ரெண்டாம் வருகையை பத்தி பேச சொன்னார். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், இந்த ரெண்டாம் வருகையை பத்தி பேசுன ஆண்டவர் சொன்னதுனால நான் அவர் சொன்னதை பெருசா எடுத்துக்கல. நான் தொடர்ந்து கர்த்தர் சொன்னதையே பேச ஆரம்பிச்சேன். இன்னைக்கும் சொல்லுவேன், ஒரு குறைவில்லாதபடிக்கு கர்த்தர் இதுல பத்திரமா என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். பணத்துக்காகவோ அதை யூஸ் பண்ணா அந்த வரம் இருந்தாதான், தீர்க்க தரிசன வரம் இருந்தாதான், இல்லது ஒரு ஹீலிங் இருந்தாதான் ஊழியம் நல்லா டெவலப் ஆகும், ஆவிக்குரிய வாழ்க்கை வளரும், இப்படி நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. ஒரு நாள் எனக்கும் அப்படி எண்ணம் வந்துருச்சு. ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எனக்கும் ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்க கூடாதா அப்படின்னு. அன்னைக்கு வேத பகுதியில் வாசிக்கிறேன், அதுல வருது, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லைன்னு வருது. ஆண்டவர் சொன்னார், நீ ஒரு அற்புதத்தையும் செய்ய வேணாம், நீ போய் வசனத்தை மட்டும் என்ன செய்ய, பேசு. எனக்கு ரொம்ப வருத்தம், நமக்கு ஒரு கிஃப்ட் ஆண்டவர் கொடுக்கலையே, நமக்கு ஒரு ஹீலிங் கிஃப்ட் இல்லையே அப்படின்னு. ஒரு நாள் வேதத்தை வாசித்துக்கு மேலே ஆண்டவர் சொன்னார், அதுல கொரிந்தியர்ல வருது, அறிவை உணர்த்தும் வசனமும் ஞானத்தை போதிக்கும் வரமும்னு வரத்துல ரெண்டு இருக்கு. அதை படிக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, இதெல்லாம் உனக்கு வரமா கண்ணுல படவே படாதான்னு கேட்டேன். இதெல்லாம் வரம் இல்லையா? வசனம் பேசுறதே ஒரு வரம். உங்க வசனம் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையை நீங்க பேசுறீங்களே, அதுவே ஒரு வரம். அந்த வசனம் ஒருத்தர்கிட்ட கிரியை செய்யுதுன்னா எப்படி ஒருத்தனுக்கு ஹீலிங் ஆகுதோ அதே மாதிரி வசனத்தினால ஒருத்தனுக்கு ஹீலிங் ஆகும், ஆத்மா ஹீல் ஆகும், கர்த்தர் நடத்துவார். அது ஒரு வரம். இன்னைக்கு நாம இன்னொருத்தருடைய பட்டயத்தை எடுத்து நடக்க பார்க்கிறோம். அவரை மாதிரி நானும் ஹீலிங் பண்ணணும், அவரை மாதிரி டெலிவரன்ஸ் பண்ணணும், அவரை மாதிரி ப்ராஃபஸி சொல்லணும், இவரை மாதிரி பாடணும். வேண்டாம், உனக்கு ஒண்ணு கர்த்தர் வச்சிருப்பாரு, அது உனக்குன்னு ஆண்டவர் வச்ச பட்டயம். அதை எடுத்துக்கிட்டு நடங்க. மிச்சம் வேற எதை எடுத்து நடந்தாலும் அப்பியாசப்படாது, வேற எதை படுத்தாலும் ரொம்ப நாள் ஓடாது, காணாமல் போயிடும். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பட்டயத்தை வச்சிருக்கிறார். அது இருபுறம் கருக்குள்ளது. நம்ம கையில ஒரு பட்டயம் எப்பவுமே என்ன செய்யணும், இருக்கணும். பட்டயம் இல்லாம இருக்கவே கூடாது.